பாண்டியன் ஸ்டோர் தொடரில் ஜெயிலில் அழுது கொண்டிருந்த கோமதி தண்ணி குடிக்கிறாங்க. தண்ணி குடிக்கும் போது நெஞ்சு பிடிச்சிக்கிட்டு கீழே சரிஞ்சு மயங்கிடுறாங்க. மறுநாள் வந்த வார்டன் மயங்கி கிடக்கும் கோமதியை எழுப்பி ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அங்கே போலீஸ்காரங்க நிற்கிறாங்க. டாக்டர்கிட்ட என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க போலீஸ்காரங்க. அதுக்கு டாக்டர் சொல்கிறாங்க, அவங்க பிபி சுகர்லாம் இருக்கிறதுனால மாத்திரை போடாமல் இருந்திருக்கிறாங்க, அதனால் அது லெவல்லாம் ஏறினதுனால மயங்கிட்டாங்க. சாப்பாடு வாங்கி கொடுத்து கோர்ட்டுக்கு கூட்டிக்கிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. பிறகு கோமதி எனக்கு சாப்பாடெலாம் வேணான்னு சொல்கிறாங்க. ஏன் பர்மனெண்ட் ஹாஸ்பிட்டல்லையே இருந்துடலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு போலீஸ்காரங்க கேட்குறாங்க. பிறகு எங்கள் கணவர் பிள்ளைங்களாம் எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்குறாங்க. எல்லோரும் கோர்ட்டுக்கு வருவாங்க பார்த்துக்கலான்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி எங்களை விட்டுடுவாங்களான்னு கேட்கும்போது அதை ஜட்ஜி தான் சொல்லுவார், நாங்கள் சொல்ல முடியாது அப்படின்னு போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. டிஃபன் வாங்கி கொடுத்து சாப்பிட சொல்கிறாங்க. பிறகு அழுதுகிட்டே சாப்பிட்றாங்க கோமதி. பாண்டியன் வீட்டில் இருக்கும் ராஜு, மீனா எல்லாரும் உட்காந்துருக்குறாங்க. பழனி சாப்பாடு எடுத்துகிட்டு வராரு. எல்லாரும் சாப்பாடு வேணாம் வேணான்னு சொல்கிறாங்க 3 பேரும். ராஜுக்கிட்ட உங்கள் அம்மா சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, அண்ணி தான் கொடுத்து அனுப்பிச்சாங்கன்னு சொல்கிறாரு. பிறகு எல்லாரையும் சமாதானம் பண்ணி சாப்பிட வைக்கிறாரு. இங்கே சாப்பிடாம பட்டினியாக இருந்தால் மட்டும் எல்லாரும் உடனே வீட்டுக்கு வந்துட போகிறாங்களா, உங்களுக்கு தெம்பு வேணும்னா சாப்பிடுங்கன்னு சொல்லி 3 பேரையும் சாப்பிட வைக்கிறாரு. கோமதியோட அண்ணா முத்துவேலு வீட்டுக்கு வெளியே தூங்காமல் உட்காந்துருக்கிறாரு. அங்கே வர்ற சக்தி தூங்கலையான்னு கேட்குறாரு. அவரு தூங்கலையான்னு கேட்குறாரு. தூக்கமே வரலண்ணா அப்படின்னு சக்தியும் சொல்கிறாரு. பிறகு அங்கே வர்ற குமார் பிசாமல் நம்ம எப்படி பண்ணால் என்ன, ஆள் வச்சு தூக்கி மிரட்டி கேஸை வாபஸ் வாங்க வைக்கலான்னு சொல்கிறாரு. நானும் அந்த யோசனையில் தாண்டா இருந்தேன்னு சக்தி சொல்கிறாரு. அதுக்கு முத்துவேலு அதெல்லாம் தேவையில்லை, அவங்கள காப்பாற்ற போய் நம்ம மாட்டிக்க போகிறோம், அவங்க நம்ம சொல்கிற மாதிரி வாபஸ் வாங்கிட்டா பரவாயில்லை, நம்ம மேலேயே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா நம்மளும் சேர்ந்து உள்ளே போடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு அந்த திட்டத்தை வேணான்னு சொல்லிடுறாரு முத்துவேலு. தங்கமயில் வீட்டுக்கு வக்கீல் வராரு. அங்கே வந்து தங்கமயில்கிட்ட நீங்கள் கோர்ட்டில் ஸ்டேஷனில் சொன்ன மாதிரி அப்படியே சொல்லிடுங்கன்னு சொல்கிறாரு. என்ன சொல்கிறது, பொய் சொன்னால் தப்பு இல்லையான்னு கேட்குறாங்க. தப்பே இல்லை சொல்லுன்னு சொல்லி அவங்க அம்மா கட்டாயப்படுத்துகிறாங்க. பொய் சொன்னால் மட்டும் என்னோட சேர்ந்து வாழ்ந்துடுவாரான்னு கேட்குறாங்க. வாழை வச்சு காட்டுறான்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. நான் போகிறேன், நீங்கள் கோர்ட்டுக்கு வாங்கன்னு வக்கீல் சொல்லிவிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. இந்த பிரச்சனை தெரிகிற வரைக்கும் என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. அவங்க மேலே பொய் சொல்கிறது தப்பு இல்லையா, ஏற்கனவே சொன்ன பொய்யால் தான் இங்கே வந்து நிற்கிறேன்னு தங்கமயில் சொல்கிறாங்க. உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்க வேறு வழியே இல்லை, சொல்லித்தான் ஆகணும்னு பாக்கியம் சொல்கிறாங்க.